வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு தான் இந்த வீடியோ. இன்னைக்கு காலையில் நம்ம அரசு சார்பில் ஐந்தாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த தருணத்தில் இன்னொரு அன்பான வேண்டுகோள், இந்த ஐயாயிரம் ரூபாயை அடுத்த மூணு மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்பதால் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கவும் பாருங்க.
இதெல்லாம் பாத்துக்கங்க, செலவுகள் எல்லாமே செய்யுங்க. ஆனா அந்த ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு திமுக ஆட்சியில போட்டிருக்காரு ஸ்டாலின் அப்படின்றத நல்லா உணருங்க. இங்க என்னென்ன நடக்குது நாட்டுல அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மக்களே. மக்களுக்கு மட்டும்தான் நான் சொல்ல விரும்புறேன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினதை. ஏன்னா இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க ஸ்டாலின் அவர்கள்? என்ன காரணம்? பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டுல ஆயிரம் அட்டூழியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு இப்ப வந்து ஐயாயிரம் ரூபாய் போடுறாரா? ஏன்னா election வர போகுது. election வந்தோடனே வருவாங்க, டக்குன்னு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பதவி ஆசை பிடிச்சு உடனே ஓடிடுவாங்க. பதவிக்கு போனோடனே அவங்க மக்களை விட்டுட்டு போயிருவாங்க, பாய் பாய் சி யூ அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டிக்கத்தக்கது. மக்கள் வந்து இந்த காலத்துல நல்லபடியா அவங்க வந்து அரசியல் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு என்ன கெடுதல்கள் நடந்துட்டு இருக்கு, தீய சக்தி தான் இங்க வந்து திமுகவா இருக்கு அப்படின்றது எல்லாம்.
மகளிர் திட்டத்தில் போட்டிருக்காரு, அதுக்கு அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி அவர் எலெக்ஷனுக்கு வந்தோடனே என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷனுக்கு வந்தோடனே குடும்ப பெண்கள் அனைவருக்குமே ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்ப வந்து இது வரைக்குமே வந்து போன மாசமா வந்து லேட்டா தான் பணமே போட்டாங்க. இந்த மாசம் வந்து நாளைக்கு election வரப்போறதுக்காக வந்து பெண்கள்கிட்ட வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு இல்லதுலேயே வந்து அதிகமான ஓட்டு வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்கு. அந்த ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்காக வந்து ஐயாயிரம் ரூபாய் போடுறாரே தவிர வந்துட்டு வந்து பெண்கள் நலனுக்காக போடுறதே கிடையாது. இவர் வந்து ஆட்சியில் உட்காரணும், குடும்ப ஆட்சியா வரணும், நாளைக்கு மகன் வரணும், அதுக்கு அடுத்த நாள் இன்பநிதி வரணும். அந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டு ஆசை வார்த்தை காமிக்கிறது வந்து மக்களுக்கான இது வந்து ஒரு இதுக்கு நல்ல தீர்வு கிடையவே கிடையாது. அவர் ஆட்சிக்காக போடுறாரு. பெண்கள் அனைவரும் சேர்ந்து நல்ல ஆட்சி அமையணும் அப்படிங்கிற மட்டும் எனக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது. இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து கண் துடைப்புக்கான ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து.
election வரனால எல்லாரும் மக்கள் ஓட்டு போடணும்னால அவங்க கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் ஓட்டுக்காக வந்து அவங்க அமௌண்ட் இப்போ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ எங்க ஒரு மாசம் கூட நான் வந்து வாங்கினதும் கிடையாது, எனக்கு வந்ததே கிடையாது இது வரைக்கும். விருப்பப்பட்டவங்க தான் வாங்குறாங்க, நஞ்சு ஏகப்பட்டவங்க யாருமே வாங்குறதே கிடையாது. அதை பத்தி நான் சொல்றதுனே தெரியல.
பெண்கள் ஓட்டு கவர் பண்றதுக்காக மேபி அவர் கொடுக்கலாம்.
அவர் இப்போ election ஜெயிக்கிறதுக்காக பண்றாரு.
நான் ஒண்ணுமே அவருக்கு ஓட்டு போட முடியாது.
election வருது, எலெக்ஷனுக்கு முன்னாடியே இதை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துடுறாரு. எங்க எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தானே நாங்க செய்வோம். இவர் கொடுத்தா மட்டும் நாங்க போட்டுற மாட்டோம் இல்லையா?
இதெல்லாம் பாத்துக்கங்க, செலவுகள் எல்லாமே செய்யுங்க. ஆனா அந்த ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு திமுக ஆட்சியில போட்டிருக்காரு ஸ்டாலின் அப்படின்றத நல்லா உணருங்க. இங்க என்னென்ன நடக்குது நாட்டுல அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மக்களே. மக்களுக்கு மட்டும்தான் நான் சொல்ல விரும்புறேன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினதை. ஏன்னா இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க ஸ்டாலின் அவர்கள்? என்ன காரணம்? பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டுல ஆயிரம் அட்டூழியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு இப்ப வந்து ஐயாயிரம் ரூபாய் போடுறாரா? ஏன்னா election வர போகுது. election வந்தோடனே வருவாங்க, டக்குன்னு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பதவி ஆசை பிடிச்சு உடனே ஓடிடுவாங்க. பதவிக்கு போனோடனே அவங்க மக்களை விட்டுட்டு போயிடுவாங்க, பாய் பாய் சி யூ அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டிக்கத்தக்கது. மக்கள் வந்து இந்த காலத்துல நல்லபடியா அவங்க வந்து அரசியல் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு என்ன கெடுதல்கள் நடந்துட்டு இருக்கு, தீய சக்தி தான் இங்க வந்து திமுகவா இருக்கு அப்படின்றது எல்லா
எல்லாம் மகளிர் திட்டத்தில் போட்டிருக்காரு. அதுக்கு அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி அவர் எலெக்ஷனுக்கு வந்தோடனே என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷனுக்கு வந்தோடனே குடும்ப பெண்கள் அனைவருக்குமே ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்ப வந்து இது வரைக்குமே வந்து போன மாசமா வந்து லேட்டா தான் பணமே போட்டாங்க. இந்த மாசம் வந்து நாளைக்கு election வரப்போறதுக்காக வந்து பெண்கள்கிட்ட வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு இல்லதுலேயே வந்து அதிகமான ஓட்டு வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்கு. அந்த ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்காக வந்து ஐயாயிரம் ரூபாய் போடுறாரே தவிர வந்துட்டு வந்து பெண்கள் நலனுக்காக போடுறதே கிடையாது. இவர் வந்து ஆட்சியில் உட்காரணும், குடும்ப ஆட்சியா வரணும், நாளைக்கு மகன் வரணும், அதுக்கு அடுத்த நாள் இன்பநிதி வரணும். அந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டு ஆசை வார்த்தை காமிக்கிறது வந்து மக்களுக்கான இது வந்து ஒரு இதுக்கு நல்ல தீர்வு கிடையவே கிடையாது. அவர் ஆட்சிக்காக போடுறாரு. பெண்கள் அனைவரும் சேர்ந்து நல்ல ஆட்சி அமையணும் அப்படிங்கிற மட்டும் எனக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது. இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து கண் துடைப்புக்கான ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து.
election வரனால எல்லாரும் மக்கள் ஓட்டு போடணும்னால அவங்க கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் ஓட்டுக்காக வந்து அவங்க அமௌண்ட் இப்போ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ எங்கே ஒரு மாதம் கூட நான் இந்த இது வாங்கினதும் கிடையாது. எனக்கு வந்ததே கிடையாது இது வரைக்கும். விருப்பப்பட்டவங்க தான் வாங்குறாங்க. நஞ்சு ஏகப்பட்டவங்க யாருமே வாங்குறதே கிடையாது. அதை பற்றி நான் சொல்றதுனே தெரியல.
பெண்கள் ஓட்டு கவர் பண்றதுக்காக மேபி அவர் கொடுக்கலாம்.
அவர் இப்போ election ஜெயிக்கிறதுக்காக பண்றாரு. நான் ஒண்ணுமே அவருக்கு ஓட்டு போட முடியாது.
election வருது, எலெக்ஷனுக்கு முன்னாடியே இதை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாரு. எங்கள் எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தானே நாங்கள் செய்வோம். இவர் கொடுத்தா மட்டும் நாங்கள் போட்டுற மாட்டோம் இல்லையா?